இங்க மதுரையில உள்ள பேச்சேபிகா வேட்டி ஒருத்தர் நடக்க முடியாது எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சுர்த்தியை எதிர்த்து நீ எங்க நீ வந்து அரசியல் முடியாது அத மட்டும் அரசு ஆஹ் கணினி காப்பி உனக்கும் கணிதம் பேசுறேன் கணிதம் பேசுறீங்களா ஆமா ஆமா நான் வீரமுத்து பேசுறேன் பாஜக மாவட்ட செயலாளர் சொல்லுங்க இந்த போஸ்ட் போட்டிருந்தேன் மதுரை மாநகர மாவட்ட செயலாளர்

எங்க தலைவரை வந்து முழுக்க முழுக்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தீயை சக்தி இருந்தாரு அவர் தூக்கத்துல பேசுனா கூட திருமாலன் திருமாலன் தான் பேசுறாரு தீய சக்தி திருமாலன் தான் நிறைய வந்து எங்களை வந்து உங்க சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் சொல்லுங்க ஏதாவது நல்லது பண்ணிருக்காருன்னு திருமாவளவன்

ஆஹ் இருபத்தாறு வயசுல வந்து பிஜேபியில சேர்ந்தேன் நான் சந்தோஷம் சந்தோஷம் எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு சரி எனக்கு வந்து நான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து முதல் கேசு நானு உடுதலை கட்சியில வந்து இலங்கை தமிழர்கள் தமிழர்களுக்காண்டி வந்து நாங்க மறியல் பண்ணி இருபத்தி இருபத்தி மூணு கேசி என் மேல வளர்க்குறது சரி ஆறு பிள்ளைகளுக்கு இப்போ கல்வி சம்பந்தமாக பிரபாரம் முணுக்க முணுக்க ஈழத் தமிழர் தமிழ் தேசிய பிரச்சனையாக இப்படி பல வழக்குல பல விஷயமா வந்து மக்கள் பிரச்சனையா எங்களுக்கு முழு வாழ்க்கையே வந்து பொது வாழ்க்கைதான் எங்களுக்கு சரி சரி நீங்க எங்களை விசாரிச்சு பாத்தீங்கன்னா விவரம் விவரம் தெரியாம இல்லாம நான் சரி எங்களுக்கு எங்களுடைய தலைவரை வந்து முழுக்க முழுக்க வந்து டார்கெட் பண்றதுனாலதான் நான் வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து இது அதுவும் நான் என்ன பேசுறேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நீங்க நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லி விளக்கம் புரிய இல்ல எங்க தலைவருடைய வந்து முப்பத்தஞ்சு வாழ்க்கை

முன்னாள் தலைவருக்கு போறீங்க இப்ப இருக்க நயினா நாயேந்திரன் உங்களுக்கு தலைவரா இப்ப முன்னாள் இருக்கிற தலைவர் உங்களுக்கு தலைவரா இப்ப இருக்க முக்கிய முன்னாள் தலைவர் இது வந்து அரசாங்க நேமுன பொறுப்புங்க அது இது வந்து அடுத்து வந்து மாவ மாவட்ட கட்சியோட தலைவர் வந்து யாரு வேணாலும் வரலாம் இன்னைக்கு என்ன லைன்ல இருக்க இவருக்கு இவருக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தது பிரஸ் மீட்டிங் பேசுறதுக்கு இதெல்லாம் பண்றதுக்கு இவருக்கு யாருங்க அறிய அதிகாரம் நீங்க

அது என்ன காரணத்துனால நீங்க சொல்றீங்க தலைவரை பேசிட்டு பிஜேஎம் காரே வந்து எங்க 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 ஏரியாவுல வந்து ஓட்டு கேட்டு வர முடியாதுன்னு சொல்லி சொன்னேன் இல்ல இல்ல நீங்க தலைவரை பேசிட்டு எங்க தெருவுல நீங்க ஓட்டு கேட்டு வந்தீங்கன்னா நீங்க தலைவா இது என்ன ஒரு விஷயத்தை நாம பரிபலிங்க எங்க தலை எங்க தலைவரை ஒருமையில பேசிட்டு இல்ல பிரதர் கட்சியை வந்து எங்க கட்சியில் வந்து பேசல பிரதர் என் வீடியோ நல்லா பாத்துるீங்கல நான் உங்கள பார்த்தேன்ங்க நான் இல்லன்னு சொல்றீங்க நான் உங்கள பார்த்த நீங்க நாகரீகமா பதிவு போட்டீங்க அதுல சந்தோஷம் அதனாலதான் தான் நான் உங்க கமாண்டுகளை வந்து நான் பேசினேன் இது வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு பேர் தான் நீங்க வந்து நாகரீகமா பேசுறீங்க எனக்கு தெரிஞ்சுங்க கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாற்பது போன் வந்துருக்கோம் இல்ல நான் ஆக்சுவலா பி பிராங்கா ஒரு விஷயம் சொல்றேன் நீங்க என்ன காரணத்துனால வந்து பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறீங்க பரிவாரம் எதிர்க்கிறீங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க எனக்கு தெளிவா இருக்கேன்னு சொல்றீங்களா இல்ல தெளிவா சொல்றீங்களா சொல்லுங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க நான் வந்து பிஜேபி பிஜேபிக்கும் நீங்க கார வச்சு இடிச்சதுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கா எப்படி இல்ல நீங்க கார வச்சு வழக்கறிஞர் ராஜீவ் காந்தி இன்னமும் இன்னமும் வந்து கார வச்சு சொல்றீங்களா

சொல்ல நீங்களும் நீங்களும்பர் எப்படி எப்படி பத்து நிமிஷத்துல வந்து அண்ணாமலை நல்லா பாருங்க நடந்த நிமிஷத்துல அண்ணாமலை அறிக்கை விடுறாரு எப்படி அறிக்கை விட்டாரு பாலிமர் டிவில எப்படி செய்தி வந்துச்சு நடந்த பத்து நிமிஷத்துல அந்த அந்த பதட்டம் கூட நாங்க முடியலங்க நடந்த பத்து நிமிஷத்துல வந்து அண்ணாமலை வந்து அறிக்கை விடுறாரு என்ன அறிக்கை அவருக்கு வந்து இந்த செய்தி போச்சு அதுக்கு இதுக்கு தொடர்பு

அண்ணாமலைக்கு சீனியர் தலைவா எங்க தலைவர் அப்ப வந்து நல்ல வேட்டி சட்டை வேட்டி சட்டை கேட்டுனா பாரதிய ஜனதா கட்சியோட ஆமலையை பாக்கல நினைக்கிறேன் நீங்க அப்படித்தானே கரெக்ட் தானே இருக்கலாம் தலைவா அப்ப எங்களை பாத்துக்கோங்க சரியா இந்த பெண்ணையும் வாங்க தலைவா பயணிப்போம் அரசியல்ல பயணிப்போம் தலைவா மதுரையில வாங்க

விவாதிப்போம் பிரச்சனை இல்ல சரிங்களா அதுக்கு பயந்த வந்து நாங்க கிடையாது ஏங்க நான் உங்களை அப்படி சொல்லவே இல்லையாங்க நான் நீங்க நான் வந்து உங்களை சொல்லவே இல்லையாங்க நான் நீ எதுக்கு நீ எல்லாம் சொல்றீங்க நீ உங்களுக்கு பயந்தாளு ஆம்பளை அதெல்லாம் வந்து நான் வந்து உங்களை சொல்லவே இல்லையாங்க நீங்களா வந்து ஏன் சந்தேகத்து பத்தி நீங்களா பேசுறீங்க இல்ல வந்து விவாதம் இல்ல அரசியல் விவாதம் சார் நம்ம யாருமே கட்சி வேட்டி கட்டி மதுரையில நடக்க முடியாது அப்படின்னா அது என்ன பேச்சு இருக்கு அதை சந்திக்க கூடிய தயார் உங்களுக்கு உங்களுக்கு இருக்குன்னா சொல்லுங்க நம்ம நேரில் வருவோம் தேர்தல் எலெக்ஷன் வரத்தாங்க போது இதே பிஜேபி காரங்க பூரா எங்க தெருவுக்கு நீங்க ஓட்டு கேட்டுவாங்க அப்ப என்ன நடக்குது நான் சொல்றேன் இது வந்து ஜனநாயக கட்சிங்க ஜனநாயக கட்சி தான் சொல்ல அது எப்படி தனிப்பட்ட இல்ல நான் என்ன சொல்றேன் சிறுத்தை கனின்னு ஒருத்தர் தனிப்பட்ட முறையில உங்களுக்கு வஞ்சன்ஸ் அண்ணாமலை அண்ணன் மேல வஞ்சன்ஸ் இருக்கு நைனார் அண்ணன் மேல வஞ்சன்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க வாங்க போராடுவோம் வாதாடுவோம் பொதுமக்கள் டோட்டல் பொதுமக்களையும் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாது அப்படின்னா அது என்ன ஒரு அர்த்தம் நான் அப்படி பொதுமக்களை சொல்லவே இல்லைங்க நீ ஏன் கட்சியை ஒரு இன்னமும் சொல்றேன் தலைவா நீங்க எங்க தலைவரை வந்து பேசிட்டு ஒருமையில பேசிட்டு உங்க வந்து எந்த பகுதியில வந்து ஓட்டு கேட்டு விட மாட்டேங்க உண்மையில நான் கேக்குறேன் உங்க தலைவரை யாரு உரிமையில பேசுனா என்ன பேசணும் சொல்லுங்க என்ன என்ன பேசணும் சொல்லுங்க ஜா பேசுறங்க ஒரு பேசினாரு என்ன பேசுனாரு சொல்லுங்க என்ன நீங்க மீடியாவை எடுத்து பாருங்கப்பா மீடியா எடுத்து பேசினா உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு தெரியணும்ல இல்ல உங்களுக்கு என்ன இல்லங்க உங்களுக்கு இல்லங்க நான் கேக்குறேன் உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு தெரியணும்ல சொல்லுங்க சொல்லுங்க முந்தானத்துக்கு தஞ்சாவூர்ல கூட பேசினாரு என்ன பேசினாரு விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு தீய கட்சி திருமாவளவன் வந்து ஒருசையா பேசிட்டே இருக்காங்க என்ன பேசுறாங்க நீங்க உங்களுக்கு வீடு நாற்பது வீடியோ நான் என்ன சொல்றேன் வேங்கை வயல்ல வந்து தண்ணி தொட்டி மேல வந்து மலம் கழிச்சு தண்ணி வந்து திறக்கப்படுச்சா ஹம் அதுக்கு எல்லாரும் யார குறை சொன்னீங்க யார குறை சொன்னா யாரை குறை சொன்னீங்க நீங்களே இன்னமும் இன்னமும் நான் குறை சொல்லிக்கிட்டு யாரு மேல குற்றம் சாட்டப்படுச்சு யாரு குற்றம் ஏங்க

பாத்து கலைவா நீ என்னங்க சிறுத்தை கனி அவர்களேங்க சிறுத்தை கனி அவர்களே

இல்லங்க கிளட்டி எங்க மகளிர் வந்து அடிச்சு விரட்டுனாங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ பாருங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஓட விட்டுற விட்டையுன்னு நீங்க சொல்றீங்க தெரியல ஏதோ அப்படி தெரியலையா நான் என்ன சொல்றேன் நான் நீ இதுக்கு மேல நான் உங்களுக்கு எப்படி வளர்க்க சொல்றது தெரியாதனால நல்லா தெரிஞ்சுட்டு வாங்க தலையில இல்லங்க சிறுத்தை கனி அவர்களும் நம்மளே டைரக்டா உட்காருவோம் நீங்க நான் கேட்ட கேள்விக்கே என்ன நீங்க பதில் சொல்லல சொல்லுங்க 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 சிறுத்தை கனி என்னன்னு சொல்லுங்க நான் கேட்ட கேள்விக்கே நீ சொல்லுங்க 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 சிறுத்தை கனி நான் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன் அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க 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 பாரதிய ஜனதா கட்சி சார்ந்தமே வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாதுன்னு நீங்க சொன்னீங்களே

மாத்துவம்ங்க அப்புறம் போட்ட வேணாம் கேனப்பயில இது என்னதான் ஓட்டு போட்டு அதுக்காணி ஓட்டு போடுறது எழுதி ஆச்சிருக்கு எழுதி ஓட்டு வேணாம் உங்களுக்கு எழுதியா வச்சிருக்கு மாத்த முடியாதா உங்களுக்கு எழுதியா வச்சிருக்கு அஞ்சு வருஷம் வருஷம் கழிச்சு மாத்துவங்க நீங்க மாத்துங்க அப்ப இதா இருக்கு அதை எப்படி நீங்க சொல்ல முடியும் ரெண்டு வாரம் கண்டுபாட்டா மூணு முறை தொடர்ந்து பிரதமர் ஆயிருக்காங்க பத்து முறை கூட இருங்க பத்து முறை கூட இருங்க அடுத்து மாத்த முடியாதா இருபது வருஷம் கழிச்சு கூட மாத்திட்டு போறோம்

நீங்க நல்லா விளம்பரம் தேடணும்னா நல்ல பேசுங்க ஆரோக்கியமா பேசுவான் நீங்க நான் ஆரோக்கியம் பேசுவேன் தலைவா வீரமுத்தம் மதுரை ஃபுல்லா கேளுங்க நீங்க என்ன சொல்லுவீங்க இப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க உங்களுக்கு யார் யாரெல்லாம் பெரிய ஆளா தெரியுமா இல்ல நீங்க கேளுங்க நான் பேசுறேன் நீங்க கேளுங்க யார் யாரெல்லாம் பெரிய ஆளா தெரியுமா எல்லாரும் பேசுறீங்க மைக்கு கிடைச்சா பேசுவீன்னு சொன்னீங்க இல்லங்க நேர்லயே இப்படித்தாங்க பேசுவா நிதா வாரத்துக்கு நாலு கூட்டம் கலெக்ட் ஆபீஸ்ல போட்டு இருக்கோங்க சரிமா மைக்கு கிடைச்சா பேச்சோம் மைக்கு கிடைச்சோம் வாரத்துக்கு நாலு கூட்டம் போட்டு என்ன சொல்றோம் சிறுத்தை கனிக்கு தைரியம் இருக்கா என்னை சந்திக்கிறதுக்கு உங்கள சந்திப்பு சந்திங்க சந்திப்போம் நீங்களே உங்கள சந்திக்கிறதுக்கு எனக்கு என்னங்க இருக்கு சரி அப்ப சந்திப்போம் எப்ப சந்திப்போம்

நான் என்ன சொல்றேன் என் பேரு வந்து வீரமுத்து மதுரை மாநகர் மாதிரி வீரமுத்து நான் தான் சொல்லிட்டேன் அப்புறம் திருப்பி வீரமுத்து வீரமுத்து நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் வீரமுத்துதான் உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டுல அப்புறம் என்ன கேக்குறேன் நீங்க வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீங்க வேட்டி சட்டை கட்டி நீங்க எங்க எழுபியா ஓட்டு கேட்டுவாங்க சரி

தலைவா இது வேணா தலைவரா வீரமுத்தி ரொம்ப தவறா பேசுறீங்க இது நல்லா இல்ல உங்களுக்கு தலைவரை யாரு நான் தவறா பேசுறேனா ரொம்ப இதா பேசுறீங்க ரொம்ப வந்து ஒரு மாதிரியா பேசுறீங்க இது வாங்க நீங்க வந்து வேட்டி சட்டை நடக்க முடியாது அப்படின்னா என்ன பேசுறது என்னது நாங்க என்ன பேசுறது சொல்லுங்க என்ன பேசுறது இல்ல நாங்க வந்து வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க ஆமா சரியா ஏங்க சொல்லுங்க இருபத்தி ஆறுல நீங்க வேட்டி சட்டை கட்டி வாங்க தலைவா வேட்டியை உருவுருவா இல்ல நீங்க என் வேட்டிய அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா ஐயய்யா நீ நைட்டு வீடு மத்தாள் மாதிரி பிசினஸ்க்கு ப்ரொபஷனலா பேசுவோம் பேசுவோம் எங்களோட முழு வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க உங்களை தெரியுமங்க நல்லா தெரியுங்க நீங்க ஏதாவது தேவையில்லாம பேசுறீங்க அப்புறம் சிறுத்தை கனி அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கணுமா வேணாமான்னு நீங்க யோசிச்சுக்கங்க பெரிய லெவல்ல முடிவு எடுத்துருவேன் நானு நான் முடிவு எடுத்தா அப்புறம் யாராலையும் மாத்த முடியாது பிஜேபினாலயே மாத்த முடியாது அப்படியா ஆஹ் சரிங்க தெலைவா எடுக்கணும்னா சொல்லுங்க எடுப்போம் நீங்க இல்ல தலைவா நீங்க எடுங்க தலைவா ஆஹ் எடுத்துக்கிறோமா எடுத்துக்கலாம் எடுக்கறதுலையா பாத்துக்கறதுல நீங்க பிஜேபிக்கு வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாது அப்படின்னு நான் ஏத்துட்டு போறோம் எடுக்கிறதே விடுங்க தெரியவா நீ எடுக்க தலைவா எடுத்துகுறோமா எடுத்துகுறோம் தலைவா எடுத்துகுறோம் தலைவா சரிங்க சிறுத்தைங்கனி வெயிட் அண்ட் see சரியா ரைட் தலைவா பில் பாத்துக்குறோம் தலைவா சரி பாத்துக்குறோம் தலைவா வெயிட்டிங் தலைவா சேவ் a nice day thank you